தேவனுக்கு தமிழ்ல என்னென்ன வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? கடவுள்ங்கிற வார்த்தை, அடுத்து தேவன், வேற இறைவன், ஆண்டவர், கர்த்தர், பரமேஸ்வர், பரமபிதா, சாமி. கிறிஸ்டியன்ஸ் சாமிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்களா? பண்ண மாட்டாங்களா? TELC CSI சபையார் பெரும்பாலும் ஜெபத்துல நீங்க கேட்டு பார்த்திருக்கீங்களா? சுவாமிங்கிற வார்த்தையை தான் பயன்படுத்துவாங்க. அதுக்கு காரணம் இருக்கிறது. சரி, இதனுடைய பின்னணியை நீங்க தெரிஞ்சுக்கணும். 15ஆம் நூற்றாண்டுல தான் வேதாகமம் முதன் முதலாக அச்சிடப்படுகிறது. அதுக்கு முன்னாடி சின்ன சின்ன மொழிபெயர்ப்புகளை இவங்க எழுதிக்கிட்டு இருந்தாங்க. அதுல பெரும்பாலும் எங்கெல்லாம் தேவன் என்று வருகிறதோ, நாம இப்ப தேவன் எழுதி இருக்கிறோம் பாத்தீங்களா, அங்கெல்லாம் கடவுள்ங்கிற வார்த்தையை மட்டும்தான் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. சோ முத முத யாரு வர்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சீகன் பால். அவர் வந்த பொழுது, அவர் மொழிபெயர்க்கும் பொழுது அதில் பாக்குறாரு, அன்றைக்கு இருந்தவங்க சொல்லி தர்றாங்க கடவுள் அப்படின்னு இந்த இடத்துல இருக்கு, நாங்க போட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்ப அவர் என்ன பண்ணாருன்னா, அன்றைக்கு இருந்த மக்கள்கிட்ட பேசுறாரு. அன்றைக்கு மிக உயர்ந்த கடவுளுக்கு கொடுக்கப்படக்கூடியதான இந்த பெயரை நம்ம போட்டுக்கலாம்னு சஜஸ்ட் பண்றாங்க அன்றைக்கு கூட இருந்தவங்க. அப்ப அவர் ஃபர்ஸ்ட் என்ன வார்த்தையை பயன்படுத்துறாரு? சர்வேஸ்வரன். எங்கெல்லாம் தேவன் என்ற வார்த்தை வருகிறதோ அங்கெல்லாம் சீகன் பால் என்ன பயன்படுத்துறாரு? சர்வேஸ்வரன் என்ற வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார். உங்களுக்கு கொஞ்சம் இது பழைய இதா இருக்கும், ஏன்னா இது பழைய தமிழ். அன்னைக்கு அந்த தமிழ்ல வந்து புள்ளி வைக்கலாம் மாட்டாங்க. இதெல்லாம் நாம இப்ப சமீபத்திய தமிழ்ல தான் இந்த உயிர் மெய் எழுத்து இரு போட்டா மேல என்ன செய்வோம், புள்ளிலாம் வைப்போம் பாத்தீங்களா? பழைய தமிழ்ல புள்ளியே கிடையாது. எங்கேயாவது புள்ளி இருக்கா பாத்தீங்களா? இந்த இதுதான் சீகன் பாலுடைய மொழிபெயர்ப்பு. இது ஆதியாகம புத்தகம். அவர் என்ன பண்ணாருன்னா புதிய ஏற்பாடு மொழிபெயர்த்தாரு. ஆதியாகமத்தின் சில புஸ்தகங்களை மொழிபெயர்த்து சீக்கிரமா அதுக்குள்ள இறந்து போயிட்டாரு. சோ அவருடைய சீடர், அவருக்கு பின்னாடி வந்தவர் அந்த குறையை எல்லாம் நிவர்த்தி செய்து அது ஒரு பெரிய பிரிண்ட் அவுட்டா வெளியில வருது. மேல ஃபர்ஸ்ட் எழுத்து பாருங்க, சர்வேஸ்வரனானவர் அப்படின்னு இருக்கா? சோ முதல்ல சீகன் பால் என்ன வார்த்தை பயன்படுத்துகிறார்? சர்வேஸ்வரன். ஏன்னா அன்னைக்கு சர்வேஸ்வரன் என்கிற வார்த்தை தமிழ்ல பொதுவான உயர்வான நிலைமையில அதெல்லாமே வந்து வடமொழி சொற்கள் உயர்வான நிலைமையில பயன்படுத்தப்பட்டு கொண்டிருந்தது. இது இந்து சாமிகளுக்கு கொடுக்கப்பட்ட தனித்துவமான பெயர் அல்ல. இப்ப முருகன் நம்ம பைபிள்லயோ வேற எங்கேயுமோ தேவன்கிற இடத்துல என்னன்னு போட மாட்டோம். ஏன்னா அது ஒரு தனித்துவமா ஒரு குறிப்பிட்ட பெயர். ஆனா பொதுவான பெயர் எடுத்துக்கொண்டால் கடவுள், ரொம்ப காலமா கடவுள்னு பயன்படுத்தி கொண்டிருந்ததை தான் யார் ஃபர்ஸ்ட் மாத்திரா?
சீகன் பால் மாத்துறாரு, சர்வேஸ்வரன் என்ற ஒரு பெயரை கொடுக்கிறார். சரி, ஓகே. அடுத்து ஃபேப்ரிசியஸ், அவர் என்ன பண்றாரு? சர்வேஸ்வரன் அப்படிங்கிறதுக்கு பதில பராபரன்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார். அதற்கு அடுத்த மொழிபெயர்ப்பு இதுதான், ஓரளவுக்கு தெளிவான மொழிபெயர்ப்பு, சீகன் பால்ல இருந்து அடுத்து வர்றது. இந்த பராபரன்கிறத எங்க இருந்து எடுத்துக்கிறாருன்னா, தாயுமானவர் பாடிய பராபர கன்னிகள் அப்படிங்கிற சிவனை குறித்து புகழ்ந்து பாடின பாடல், அதுல பொதுவான கடவுளாய் இருக்கக்கூடிய பராபரன் அப்படிங்கிற வார்த்தையை இவர் என்ன பண்றாரு? எடுத்து பயன்படுத்துகிறார். ரொம்ப வருஷமா இந்த வேதாகமத்தை அன்றைக்கு இருந்த கர்த்தருடைய பிள்ளைகள் என்ன செஞ்சாங்க? பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். ரொம்ப வருஷமா பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஒண்ணு சொல்லுங்க, இவங்க எப்படி ஜெபிச்சிருப்பாங்க? பராபரனே அப்படின்னு சொல்லிதான் என்ன பண்ணிருப்பாங்க? நிறைய நம்ம பழைய பாடல்கள்ல பராபரனே அப்படிங்கிற வார்த்தை என்ன பண்ணுது? பயன்படுத்தப்படுவது. ஆனா உண்மையிலே இந்த பராபரன்கிற வார்த்தையை எங்க இருந்து எடுத்திருக்கிறாரு? புறநானூற்று பாடல்களிலிருந்து எடுத்திருக்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா இந்த தமிழ் மொழி என்று சொல்லும் போது ஆரம்பத்திலிருந்து பல தெய்வ கோட்பாடுகளோடு அடங்கியது. பல நம்ம உள்ளூர்ல இருக்க சைவம், வைணவம் இதையெல்லாம் சேர்த்தது. ஒவ்வொரு குட்டி குட்டி கடவுளுக்கும் பயன்படுத்தப்பட்ட பொது பெயரைத்தான் நாம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? வேதாகமத்துல பயன்படுத்துகிறோம். இந்த ஒரு தெளிவு பரந்த மனப்பான்மை தேவை. சரி, அவருடைய மொழிபெயர்ப்பையும் பார்த்துடலாம். இருக்கா அந்த பராபரன்? அந்த ஃபர்ஸ்ட் ஆதியிலே பராபரன் வானத்தையும் பூமியும் தெரியுதா உங்களுக்கு? இதுதான் அந்த ஃபேப்ரிசியஸுடைய பைபிள். அடுத்து திரும்பவும் கடவுளுங்கிற பேரை கொண்டு வந்துட்டாங்க. பராபரன் வேண்டாம். ஏன்னு கேட்டா இது ஒரு வடமொழி சொல், அல்லது அது சரியான தமிழாய் நமக்கு தெரியல. சர்வேஸ்வரனும் வேண்டாம், அதுவும் சரியான நம்ம லோக்கல் தமிழ் மாதிரி தெரியல. CH Monaghan அப்படிங்கிறவர் 1871ஆம் ஆண்டில் மொழிபெயர்த்த மொழிபெயர்ப்புல வடமொழி சொற்களான பராபரன், தேவன் போன்ற தேவன்கிற வார்த்தையையும் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி கடவுள் என்ற வார்த்தையை கொண்டு வருகிறார். அடுத்து பாருங்க, LP Larson, அப்புறம் ராஜரீகம்ங்கிறவங்க, இவங்கெல்லாம் வரலாற்றில் இருக்கிற ரொம்ப முக்கியமான மொழிபெயர்ப்பாளர்கள். தனியாவே இவங்க வேதத்தை மொழிபெயர்த்தாங்க தமிழ்ல. இவங்க எல்லாமே ஒரே மாதிரி சிந்திச்சாங்க. இந்த பேர் தேவன் பயன்படுத்தக்கூடாது, பரமேஸ்வரன் பராபரன்லாம் போடக்கூடாது. என்னென்ன போடணும்? தமிழர்களுடைய பழைய அந்த வார்த்தையவே பயன்படுத்துவோம், கடவுள்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துவோம். தங்கள் மொழிபெயர்ப்புல கடவுள் அப்படின்னு மொழிபெயர்த்துக்கிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் கத்தோலிக்க சபை இந்த வார்த்தையை பயன்படுத்துது, கடவுள் அப்படிங்கிற வார்த்தையை. இப்பதான் ஒரு முக்கியமான நபர் வருகிறார், இரேனியஸ் அப்படிங்கிற ஒருத்தர் வர்றாரு. இவருடைய மொழிபெயர்ப்பு தான் ரொம்ப ஒரு அட்வான்ஸ்டான மொழிபெயர்ப்பு. அவர் என்ன பண்றாரு? கடவுள்ங்கிற வார்த்தையை எடுத்துட்டாரு, பரமேஸ்வரன்கிற வார்த்தையை எடுத்துட்டாரு, தேவன்கிற வார்த்தையை யூஸ் பண்றாரு, பராபரன்கிற வார்த்தையை யூஸ் பண்றாரு, கர்த்தர் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்றாரு. TELC சபையார் கடைசி வரைக்கும், ஏன் இப்ப கூட இந்த மொழிபெயர்ப்பை தான் நிறைய பேர் வச்சிருக்கிறாங்க. ரொம்ப காலமா நாம பவர் மொழிபெயர்ப்பு, ஓவி மொழிபெயர்ப்பை அவங்க யூஸ் பண்ணாமையே இருந்தாங்க. இப்ப சமீப காலமாகத்தான் அவங்க இந்த மொழிபெயர்ப்பை யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த காலத்துல எங்க வீட்டுல இந்த பைபிள் எல்லாம் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. எல்லார் வீட்லயுமே நீங்க ரொம்ப காலமா கிறிஸ்தவரா இருந்திருந்தீங்கன்னா இந்த இரேனியஸ் மொழிபெயர்ப்பினுடைய காப்பி உங்ககிட்ட நிச்சயமா இருக்கும். இந்த மொழிபெயர்ப்பு ரொம்ப முக்கியமான ஒரு மொழிபெயர்ப்பு. அடுத்து ஒருத்தர் வருகிறார், ஹென்றி பவர். இந்த மொழிபெயர்ப்பை தான் நல்லா இன்னைக்கு திருத்தம் பண்ணி திருத்தம் பண்ணி நீங்கள் நானும் கையில வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேவன் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி இந்த தேவன்கிறத உறுதியா பயன்படுத்துகிறார். அதுக்கப்புறம் அவர் என்ன பண்றாருன்னா, பழைய ஏற்பாட்டுல கர்த்தர்னு எங்கெல்லாம் வந்துச்சோ ஆரம்பத்துல அதையெல்லாம் தூக்கிட்டு யெகோவான்னு போட்டுக்கிட்டார். ஆரம்பத்துல அப்படித்தான் இருந்தது. ஆனால் ஆச்சரியம் என்னன்னு கேளுங்க, கடைசி ஒரு பாயிண்ட் என்ன கொடுத்திருக்கிறேன் பாருங்க. இந்த மொழிபெயர்ப்பை மிக கடுமையா எதிர்த்தது யார்? G.U. Pope Caldwell. ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இது வைதீக இந்து சமயத்தினர் பயன்படுத்தும் ஒரு சொற்களாக இருக்கிறது. அவங்க எதை ஊக்குவிச்சாங்கன்னா, கடவுள்ங்கிற சொல்லையே நீங்க பயன்படுத்துங்க, ஏன் தேவன் கர்த்தர்ங்கிற சொல்லெல்லாம் பயன்படுத்துறீங்க? இது பெரும்பாலும் வைதீக இந்து சாமிகளுக்கு பயன்படுத்தக்கூடிய பெயர்னு சொல்லி போர்க்கொடி தூக்குனாங்க யாரு? Caldwell, G.U. Pope. இந்த வரலாறு தெரியாம இன்னைக்கு நாம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? என்னங்க யூஸ் பண்றது? கடவுள்னு யூஸ் பண்ணலாமா? சாமி யூஸ் பண்ணலாமா? ஆண்டவர் யூஸ் பண்ணலாமா? கர்த்தர் யூஸ் பண்ணலாமா? என்னென்ன நாம பண்ணிட்டு இருக்கிறோம் பாருங்க. நாம பயன்படுத்துகிற எல்லா பெயர்களுமே இந்து புராண புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட பெயர்கள் தான், வேற எதுவும் கிடையாது. கடவுள், கடவுள்கள், தேவன், தேவர்கள். நாம நிறைய பேருக்கு என்ன நம்பிக்கைன்னா, தேவன்னா கிறிஸ்தவ தேவன், கடவுள்னா அது என்ன சாமி, இந்து சாமி அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். இல்ல, இது எல்லாமே அங்கிருந்து வந்ததுதான். ஆண்டவர், ஆண்டவர் மார்கள், பராபரன், பராபரன்கள், சர்வேஸ்வரன், ஈஸ்வரன், கர்த்தர், கர்த்தாக்கள், இது எல்லாமே அந்த புராணங்களிலிருந்து நாம் எடுத்தவைகள் தான். எந்த ஊருக்கு போனாலும் ஒரு ஊர்ல ஒரு மத நம்பிக்கை இருக்கும். அந்த மத நம்பிக்கையிலே கடவுளுக்கு ஒரு பொதுவான பெயர் இருக்கும். தேவன், கடவுள், இதெல்லாம் பொதுவான பெயர்கள். தனித்துவமான பெயர்கள் சிலருக்கு இருக்கும். வேதாகமத்துல என்ன செய்வதில்லை, அதை யூஸ் பண்ணுவது இல்லை. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்படி இல்லாட்டி நாம அடிப்படையான சில விஷயங்களை தெரிஞ்சுக்காம ஒரு குண்டா சட்டியில குதிரை ஓட்டிக்கிட்டு இருக்கிற ஒரு ஆளா மாறிடுவோம். சோ தமிழில் உள்ள கடவுளை குறிக்கும் எந்த ஒரு வார்த்தையும் இந்து மத புராணங்களிலிருந்தும் இலக்கியங்களிலிருந்தும் கடவுள் வாழ்த்து பாடல்களிலிருந்து தான் அன்றைக்கு மொழிபெயர்ப்பாளர்கள் எடுத்தாண்டனர். ஏன் அப்படி? எதற்காக? திடீரென்று ஒரு ஊருக்கு போறீங்க, அங்க அவங்க பொதுவா தேவன் ஒரு வார்த்தையை வச்சு அவங்க வழிபடுறாங்க பாத்தீங்களா? அந்த தேவனை நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம என்ன செய்ய முடியும், பேச முடியும். ஒரு அரபி பைபிளை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா ஆதியிலே அந்த தேவன்கிற இடத்துல அல்லான்னு இருக்கும். அரபி பைபிள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏன்னா அந்த அல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தை பொதுவான ஒரு வார்த்தை, அது ஒரு தனித்துவமான பெயர் இல்லை. இப்ப ஜீசஸ் அப்படின்னு சொல்லுவது ஒரு தனித்துவமான ஒரு பெயர், வேற எங்கேயுமே அந்த பெயர் யாருக்குமே என்ன செய்யாது, எந்த கடவுளுக்கு வைக்க முடியாது. ஆனா ஜீசஸ் is God, இயேசு கிறிஸ்து தேவனா இருக்கிறான்னு சொன்னா அந்த தேவன்கிறது என்ன பெயர்? பொதுவான பெயர். அது ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு மொழியிலும் ஒரு பொதுவான பெயரை வைத்து நம்ம வச்சுக்கிறோம். சரியா? அந்த மாதிரிதான் ஏலோஹிம், அது தனித்துவமான பெயரா இல்ல பொதுவான பெயரா? ஏலோஹிம்ங்கிறது ஒரு பொதுவான பெயர். அந்நிய தேவர்களுக்கும் என்னதான் போட்டிருக்கு? ஏலோஹிம் தான் போட்டிருக்கு. இதெல்லாம் நீங்க பின்னாடி படிப்பீங்க, சரியா? கொஞ்சம் ஷாக்கிங்கா இருக்கும் உங்களுக்கு. எபிரேய மொழியை எடுத்து வாசிக்கும் பொழுது அதுல தனித்துவமான பெயர்களும் இருக்கிறது, பொதுவான பெயர்களும் இருக்கிறது. அதே மாதிரிதான் கிரேக்கத்துல தேவன் அப்படிங்கிறதற்கு ஒரு பொதுவான பெயர் இருக்கு, தியோஸ். நம்ம அதை தான் அந்த பெயர்ல வச்சிருக்கிறோம், theos gospel hall, தேவனுடைய சுவிசேஷ மன்றம் சொல்லலாம். சரியான தமிழ் மொழிபெயர்ப்பு. தியோஸ் அப்படிங்கிறது ஒரு பொதுவான பெயர். அந்நிய தெய்வத்துக்கும் என்னதான் இருக்கும்? தியோஸ் தான் இருக்கும். இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்றேன், ஒரு பேசிக் நாலேஜ். இப்ப என்ன ஆகுனா உங்களுக்கு ஒரு பரந்த மனப்பான்மை வந்து விடும். ஓ, நாளைக்கு நீங்க இந்த மாதிரி ஒரு குறுகிய இதுக்குள்ள நடக்க மாட்டீங்க. யாரோ ஒருத்தர் கடவுள்னு சொல்லிட்ட உடனே பாடுறா இவர் என்ன இப்படி சொல்லிவிட்டாரு அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வராது. இன்னைக்கும் இந்தி பைபிள்ல போய் பார்த்தீங்கன்னா தேவன்கிற இடத்துல என்னதான் இருக்கும்? ஈஸ்வரன் தான் இருக்கும்.